வணக்கம். ஆளாவை அன்னைக்கு மழையில் நனையாமையே மழையில் நனைய வச்ச மாதிரி வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் நல்லா அந்த வீடியோ பாருங்கள். ஆளாவை மழையில் நனை மழை அடிக்கிறதுனால தான் ஆளாட்ட பேசுனது. நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொரு வீடியோவும் உண்மையாக பேசி தான் எடுக்கிறோம். அதே மாதிரி ஆளாவை நாங்கள் அடிக்கிறதில்ல. அவளை ரொம்ப நான் நேசிக்கிறேன். அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா சின்ன சின்ன தப்பு செய்வா, குழந்தைங்களை எப்படி மிரட்டுற மாதிரி மிரட்டி, ஆனால் அதுக்கான அன்பை கொடுப்போம். அவனா எனக்கு உயிர். நீங்கள் எதுவும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. வீடியோ மட்டும் வீடியோவை மட்டும் அன்பாக பாருங்கள், அன்பாக ரசிங்க. ஆனால் அவளை உண்மையான பாசத்தில் தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். தப்பாக நினைக்கிற அளவுக்கு அவளை பார்க்காம இல்லை. என்ன சொன்னீங்க உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் இவளுக்காகவே நான் வீடு வந்து நான் பழைய ஓனர் வீட்டில் இருக்கிறப்ப நாயை கொண்டு போய் நீங்கள் எங்காவது விட்டா வேணால் இருக்கலாம், நான் லேப் வச்சு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, எங்கள் வீடை காலி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அப்போது அவங்கள்ட்ட நான் ஒரே வர சொன்னேன், எனக்கு என் நாய் தான் முக்கியம், என் நாய் அப்படி கொண்டு போய் விட முடியாது, எனக்கு என் புள்ள தான் முக்கியம், நாங்கள் வீட்டை காலி பண்ணி கொடுத்துட்றேன்னு ஒரே மாதத்துல நான் வீடு காலி பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அவன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன் நான். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சி கமெண்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நடக்கிறது அவன் உண்மையாக என்ன செய்கிறாலோ நாங்கள் அந்த இதுதான் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் தப்பாக பேசுகிற அளவுக்கு தப்பாக கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் அளவு குடும்பப்படுத்த மாட்டோம். அவன் என் உயிர். என்ன சொல்கிறது, அவன் நம்மளுக்கு ஒரு குழந்தை தான். அவன் ரொம்பவே எனக்கு குழந்தை தான். அதே மாதிரி குழந்தைன்றீங்க, மாஸ்க் போட்டு தானே நீங்கள் எல்லாம் முத்தம் கொடுக்குறீங்க, அது பண்ணுறீங்கன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. எனக்கு பேஸில் வந்து கொஞ்சம் பயிராக இருக்குது. அதை வந்து காற்றுக்கு சங்கட்டப்பட்டு தான் மாஸ்க் போட்டு நான் ஆளாட்ட பழகிட்டு இருக்கேன். எல்லாம் உண்மையான அன்போடு தான் பழகிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா? வீடியோ மட்டும் ரசிங்க. உங்கள் சப்போர்ட்டு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட்டு கொடுங்க. ஆனால் எல்லாருமே ஒரு இது கா சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அவளை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவளை ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும். அவளை அவளை சின்ன விஷயன்றதுல ஃபுல்லாகவே அவளை பிடிக்கும், சரியா? நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கும் ஆளாக்கும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் ஆளாக்கும் எனக்குன்னு சொல்லி நான் உங்களை கேட்டுக்கிறேன். நானும் ஆளாவும் நிறைய பேசணுன்ட்டு இருந்தேன். இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். பொய்யா கம் வீடியோ எடுத்து போடுறாங்கன்னு தயவு செஞ்சு நடக்க நினைக்காதீங்க. எங்கள் கூட ஆளாக எப்படியெல்லாம் இருக்கிறாலோ அதை தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் அதை புரிஞ்சுக்கணும். கண்டென்ட்டுக்காக செய்யாததெல்லாம் செய்ய வச்சு எடுக்கிற ஆள் நான் கிடையாது.
நான் உண்மையான பாசத்தை கொடுக்குறனால அவள் என்கிட்ட பாசத்தை கொடுக்குறா. அதே மாதிரி சில பேர் வந்து நாய் இப்படி எகிறுது, நாய் எகிறுது கடிக்காதான்னு கேட்குறீங்க. ஆனால் அவள் கடிக்க மாட்டா. கடிக்கிற மாதிரி வருவா, ஆனால் கடிக்க மாட்டா. யாரையும் அவள் லேப் கடிக்க மாட்டா. யார் வீட்டுக்கே வந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் அவங்க மேலே ரொம்ப பாசத்தை காட்டுவா, ஆனால் கடிக்க மாட்டா. அப்படியே லைட்டாக பட்டாலும் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம் அவளுக்கு, எந்த எஃபெக்ட் ஆகாத மாதிரி, நம்மளுக்கு ஆகாத மாதிரி இன்ஜெக்ஷன் அவளுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் எதுன்னே நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், ரசிங்க. அது மட்டும் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, அவ்வளோதான். எனக்கும் ஆளாக்குமே கொடுங்க. மற்றபடிக்கு எதுவும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? அவ்வளோதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் பேசுவோம்.